கொஞ்சம் வந்து கால்ஃபர் ஆயிருக்கு. எல்லாருமே இப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணிட்டு அடுத்து எப்படி ஸ்டடீஸ்லாம் எப்படி கொண்டு வரலாம்னு பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாருமே வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டிருப்பாங்க. எல்லாம் கம்பைன்டு கம்பைண்டாக போடுவாங்க. என்ன பொறுத்தளவு எஸ்ஐயில் உங்களுடைய வின்னிங் ஃபேக்டரை தீர்மானிக்கக்கூடிய டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் தான். அதனால தான் உளவியலுக்கு இண்டிவிஜுவலாக ஸ்பெஷல் ஃபோக்கஸ் ஃபார் சைக்காலஜி, சரிங்களா? ஒன்லி உளவியல் மட்டும்தான் நான் வந்து உங்களுக்காக ஒர்க் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வந்து சைக்காலஜியில் தமிழ் டென் அவுட் ஆஃப் டெனுக்கு வந்து ஒரு பிடிஎஃப் மெட்டீரியல் போட்டிருக்கோம். தேவையான நண்பர்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சோட நேம் பார்த்தீங்கன்னா காக்கி காதலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டேஸ் பிளான், சரிங்களா? ஐம்பது நாட்களுக்குரிய பிளான் தான் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச். இது வந்து ஒன்லி பார்த்தீங்கன்னா உளவியல் மட்டுமே. உளவியல்ல மேக்ஸ் மட்டுமே. மேக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உளவியல்ல நாற்பது கொஸ்டின்ஸ் வரும். இந்த நாற்பதுக்கு நாற்பது வாங்க வைக்கக்கூடிய வேண்டியது என்னுடைய பொறுப்பு, சரிங்களா? என்னை நம்பி ஜாயின் பண்ணுங்க. நீங்க நாற்பது நாற்பது நான் சொல்றது எல்லாத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா நாற்பது நாற்பது ஷோரா வாங்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம ஒன்லி மேக்ஸ் மட்டுமே இதுல வந்து பார்க்க போறோம். இப்பவும் சொல்றேன், உங்களுடைய வின்னிங் ஃபேக்டர் வந்து தீர்மானிக்கக்கூடியது உளவியல்ல உளவியல் மட்டும்தான், சரிங்களா? அதுல அறுபதுக்கு அறுபது எடுத்துட்டீங்கன்னா நீங்க எஸ்ஐ அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஆஹ் இதுல எத்தனை டாபிக்ஸ் கவர் பண்ண போறோம்னா இருபத்தஞ்சு டாபிக், இருபத்தஞ்சு டெஸ்ட். எவ்வளவு நாள் அப்படின்னா ஐம்பது நாள். இன்னைக்கு டெஸ்ட் அப்படின்னா நாளைக்கு ரெஸ்ட், அடுத்த நாள் டெஸ்ட். ரெஸ்ட் இல்ல, நீங்க படிக்கணும், சரிங்களா? ஃபிஃப்டி டேஸ் வந்து பிளான். ஒரு நாள் டு ஒரு நாள் உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்துட்டே இருக்கும். இதுல நம்ம என்னெல்லாம் கவர் பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா R S Agarwal book, sixth to tenth book, previous question paper. அந்த இருபத்தஞ்சு டாபிக் என்ன அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த டாபிக் வைஸ் வந்து இந்த மூணுலையும் கம்பைன் பண்ணி எங்கெல்லாம் கொஷின்ஸ் இருக்கு, என்னென்ன மாடல்ஸ் இருக்கு, இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு தான் வந்து உங்களுக்கு நான் வந்து டெஸ்ட் கொடுக்க போறேன், சரிங்களா? ஒன்ஸ் ஒரு டாபிக்ல நீங்க ஒரு டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னா அந்த டாபிக்ல இருந்து எந்த ஆங்கிள் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்க ஆன்சர் பண்ணலாம். அதுல இருக்கிற எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும், சரிங்களா? சரி, இந்த டெஸ்ட் எப்படி எழுத போறீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் ஷேரிங் தான். இப்போ பாத்தீங்கன்னா கொஸ்டின் வந்து காலையில இன்னைக்கு டெஸ்ட் அப்படின்னா இன்னைக்கு காலையில உங்களுக்கு கொஸ்டின் வந்து பிடிஎஃபா வந்து டெலிகிராம் குரூப்ல கொடுத்துருவேன். இன்னைக்கு ஈவினிங் வந்து அதோடைய ஆன்சர் கீ டெலிகிராம் குரூப்ல கொடு பிடிஎஃபாவே கொடுத்துருவேன், சரிங்களா? வீடியோ பார்க்கணும் அப்படி இப்படிங்கிற இதெல்லாம் உங்களுக்கு கிடையாது. டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு பிடிஎஃப்ல எழுதி என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருவேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் இருந்தா twenty four hours doubt clarification. அந்த நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியல சார் இப்படி அப்படின்னு நீங்க என்னென்ன டவுட்ஸ் கேட்குங்க எல்லாத்துக்குமே வந்து நான் இண்டிவிஜுவலா ஆன்சர் பண்ணுவேன், சரிங்களா? Special attention for all students. இண்டிவிஜுவலா வந்து உங்களுக்கு அட்டென்ஷன் தான். நீங்க டெஸ்ட் எழுதிட்டீங்களா, என்ன மார்க் அப்படின்னு நீங்க இண்டிவிஜுவலா எனக்கு சொல்லணும். என்ன டவுட்டு, எந்த ஏரியா மார்க் போச்சு, அடுத்து என்ன இம்ப்ரூவ் பண்ணணும், எல்லாமே நீங்க டைரக்டா என்கிட்ட பேசலாம், சரிங்களா? உங்களை எல்லாத்தையும் நாற்பதுக்கு நாற்பது வாங்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அது நாற்பது நாற்பது வாங்கி வைக்கணுங்கிற குறிக்கோளோட தான் வந்து நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன், சரிங்களா? இதுல வந்து மணி ஏர்னிங்லாம் எனக்கு கிடையாது. நான் ஆல்ரெடி ரெண்டு கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டேன், கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருக்கேன். ஸோ நானும் கிராமப்புறத்துல இருந்து படிச்சு கஷ்டப்பட்டு மேலே வந்தவன் தான். என்ன மாதிரி என்னுடைய நண்பர்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் வந்து நான் இந்த பேட்சை ஜாயின் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த பேட்சுக்குரிய ஃபீஸ் எவ்வளோனா ஃபைவ் ஹண்ட்ரட் கிடையாது, only two hundred, only only two hundred மட்டும்தான். நீங்க கேட்கலாம், சார் இரநூறுவாய்க்கு நீங்க என்ன தர போறீங்க அப்படின்னு கேட்குறீங்க, கேட்கலாம். ஒரு சில நிறைய பேர் யோசிப்பாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பேட்ச் ஜாயின் பண்ணோம்னா தான் வந்து அவங்க நமக்கு நிறைய கொடுப்பாங்க, நான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லைங்க. பேட்சில் ஜாயின் பண்ணி உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு மனசு இருந்தா போதும், பணம் தேவையில்ல. பணத்துக்காக வேலை செய்யறேன் நான் வந்து கிடையாது, சரிங்களா? பணத்துக்காக கிடையாது. என்ன மாதிரி மாணவர்களாக கஷ்டப்பட்டு மேலே வரணும் அப்படிங்கிற எதிர்பார்க்குற எல்லாத்துக்கும் நல்லா செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத எனக்கு முழுசா ஃப்ரீயா பண்ணணும்னு தான் ஆசை. பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல என்னால் ஃப்ரீயா பண்ணக்கூடிய எனக்கு நிறைய செலவுகள்லாம் இருக்கு. ஃப்ரீயா பண்ண முடியாதுக்காக மினிமமா வந்து நான் உங்ககிட்ட வாங்கக்கூடியது இரநூறுவா மட்டுமே, சரிங்களா? பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா eighteen four twenty twenty five வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க எல்லாருமே அதுக்கு முன்னால டூ ஹண்ட்ரட் ஜிபே பண்ணி நீங்க இந்த குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. GPay number seven double six seven double four eight four eight six அப்படிங்கிறதா வந்து ஜிபே நம்பர், சரிங்களா? இப்போ நீங்க எயிட்டீன் ஃபோருக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ பார்க்குறேன் சார், நான் இதை வந்து ஜாயின் பண்ணிக்க முடியுமா அப்படின்னா வந்து நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது வந்து உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். உங்களுக்கும் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கண்டிப்பா உண்டு. எல்லாமே வந்து உங்களுக்கு எப்படிலாம் வேணுமோ அப்படிலாம் கொடுக்குறேன். முடிஞ்சா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து எனக்கு வீடியோவா கொடுங்க சார், எக்ஸ்பிளனேஷன் வேணும்னாலும் அதையும் நான் பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? அது எல்லாமே உங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலேயே வந்து நான் பண்ணி கொடுக்குறேன். ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம், நம்பி சேருங்க. வெறும் இரநூறுவா மட்டும்தான் உங்களுக்கு நாற்பது நாற்பது வாங்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, சரிங்களா? இன்னும் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இதே same seven double six seven double four eight four eight six நம்பருக்கு வந்து கால் பண்ணலாம். அல்லது நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. எனி டவுட்ஸ் எனி டைம் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவேன். வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே படித்து ஒரு எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.